உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ரொம்ப அமைதியான குழந்தை, மிக சிறப்பான அன்பு ஆற்றல்கள் நிறைந்த குழந்தையா இருக்கும். அதே நேரத்தில் உஷ்ணம் சார்ந்த உடல்கள் இருக்குங்க. ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருப்பாங்க. அமை அதாவது இந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக ஆற்றல் நிறைந்ததாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சில இடங்களில் எப்படி நடந்துக்கணுன்றது சிறப்பாக இருக்கும். சிறு வயதிலிருந்தே கலைகளில் ஆர்வம் கொண்ட நட்சத்திரம் அப்படின்னா உத்திராடம் ஒன்றாம் பாதம். உத்திராடம் ரெண்டாம் பாதம் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் மூர்க்கத்தனமாக இருப்பாங்க. கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது இந்த உத்திராடம் ரெண்டாம் பாதம். கோபம் நியாயமானதாக இருக்கும். அந்த குழந்தையா அந்த அவரா ரொம்ப மூர்க்கமாக இருப்பாருங்க. ஆனால் அவர்கிட்ட பழகி பார்த்தா தான் தெரியும் அவர் எதுக்காக அப்படி இருக்காரு, என்ன அங்கே நடந்துச்சு அப்படின்றது. ஸோ இந்த உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய சேவைகள் செய்யக்கூடியவங்க. கோவில் சேவையாக இருக்கட்டும், அதே போல் ஒரு ட்ரஸ்ட்டு ஒரு இருக்கட்டும், நிறைய கவுன்சிலிங் பண்ணக்கூடியவங்க வந்து இந்த உத்திராடம் ரெண்டாம் பாதம். உத்திராடம் மூன்றாம் பாதம் அதிகப்படியான மனசுமை, மனம் சார்ந்த பிரச்சனைகள், எலும்பு முறிவு, எலும்பு தேய்மானம், அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா பயத்தினால் வரக்கூடிய தலைவலி, பயத்தினால வரக்கூடிய ஃபிக்ஸு, இதை சொல்லணும்னா உத்திராடம் மூணாம் பாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு விஷயத்தை கிரகிச்சிக்கிறதுக்கே தாமதப்படுத்துவாங்க. அதோட உள்ளர்த்தம் என்ன, இப்போ ஒருத்தர் வராங்க, ஒரு மறைமுக எதிரி இருக்காங்க, ஒரு விஷயத்த பேசுகிறாங்க, ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை அவங்க கிரகிச்சிக்கிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஆகும். உத்திராடம் நாலாம் பாதம் எதையுமே டேக் it easy policy. எந்த இடத்துலையுமே சண்டையே நடந்தாலும் திட்டிகிட்டே போனாலும் சரி ஓகே அடுத்து என்னன்னு பார்க்கலாம், அடுத்து என்னன்னு எடுத்துக்கலாம். வாழ்க்கை துணையோட மன போராட்டத்தை சந்திக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் நாலாம் பாதம். ஸோ இவங்களுக்கு வரன்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக ஜாதக பொருத்தம் பார்த்து முடிக்கணும். அதுலேயும் இந்த உத்திராடம் நாலாம் பாதம் எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயணங்களால் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் இவங்க வாழ்க்கையில் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும்.